இந்த பைக்கு தானே இல்லை வரணும்.
அது செவலையா
இந்த வாங்க கமிட்டியில் கொடுப்போம்.
உள்ள தள்ளி விடு. வண்டியே காணு.
ஏ குடிக்காதியா அப்படி இப்படி எடுத்து போராட்டம்.
என்னப்பா ஓட்டு எந்த ஓட்டா
வந்து
மாடு ஓட்டு வைத்தாத்தையா?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் இரண்டாவதாக எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் துணை கரு வீரபெருமாள் கோனார் வீராவூரணி ருத்ரா பாஸ். மூன்றாவதாக அண்ணனை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் சதீஷ்.
வேற
வீரமுனி ஆண்டவர் துணை கரு வீரபெருமாள் கோனார் பேராவூரணி. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் அல்லறை மாங்குடி பிரகாஷ் சதீஷ் அவர்களுடைய மான் Sathaiya K Pudupatti J Ambal Meenikanda S S R Nandan அவர்களுடைய மான். டேய் தம்பிலா வாங்கடா, அந்த லைட்டு ஒளியில மாடும் தெரியலடா, ஏன்டா அப்படி படுத்துறீங்க? டேய் இது பந்தயம்டா, பைக்கு பந்தயம் இல்லடா, பாவி பயங்களா போய். முதலாவதாக அரசகுடி, இரண்டாவதாக எட்டியத்தளி, மூன்றாவதாக மீனிக்கந்தாவா அல்லறையா புதுப்பட்டியா கருவடை சேரியா? டேய் அட வாங்கடா, ஒத்துழைப்பு தாங்கடா தம்பியில வாங்கடா. ஏடிஎத்திலேயே அரசகுடியா ரெண்டு மாடு சமம் கிட்டதுல, அப்ப நம்ம அட்வான்ஸ்ல இருக்கணும். டே புல்லட்டு அட ஓட்டுறா, அவனுக்கு கும்பிடுறேன். ரெண்டு மாடு ஜாயிண்ட் அடிக்குதுடா. சுந்தரபாண்டி சுந்தரபாண்டி. முதலாவதாக அரசுகுடி முத்துமதி காங்கர் அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன் அவர்களுடைய சொல்லிட்ட மணிக்கான சொல்லிட்டோமே, மாட்ட ஓட்டுங்க, பேசிக்காங்க, மாட்ட ஓட்டுங்க.
அவர் மஞ்சள்
சுந்தரபாண்டி இனிமே அப்படி இறங்காதப்பா.
போகவே இல்லை. அந்த அந்த
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் அரசகுடி முத்துமதி காங்கேயர் அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி உரிமையாளர் மதி மாவிலங்காவில் சுந்தர பாண்டியன்.
புடிங்கிருச்சியா மாடு? இங்கிட்டு ஒரு மாடு, இங்கிட்டு ஒரு மாடு. ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
இரண்டாவதாக எட்டியத்திலிருந்து இந்த பைக்கு உங்களுக்கு அறிவு இருக்காதாடா? ஏண்டா நாலு பரிசுக்கு நீங்க எல்லாம் இப்படி பைக் ஓட்டீங்கன்னா எப்படிடா பந்தயம் நடத்துறது? இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார் பேராவூரணி ருத்ரா அப்பாஸ். மூன்றாவதாக கருவடை சேரி Rithik Sathaiya K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandan. நான்காவதாக அல்லறை காளிதுரை மாங்குடி பிரகாஷ் சதீஷ்.
எடு ஃபுல்லா எடு. அதான் ஆஃப் ரோட் டீம் முன்னேறா.
கொஞ்சம் பைக் போங்க, கொஞ்சம் கார் போங்க, பைக் போங்க. அட பைக்கு போயா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அரசகுடி முத்துமதி காங்கேயர், கரைமேல் அழகர் ஐயனார் துணை.
விட்டுரு விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி மதி சுந்தரபாண்டி. இரண்டாவதாக எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் துணை.
போடு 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 போயா.
கே புதுப்பட்டி கே அம்பாள் நந்தன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. நான்காவதாக அல்லறை சாமி துணை தேவக்கடை தாண்டிக்கோங்க. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அரசகுடி, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எட்டியத்தளி, மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருங்கை புதுப்பட்டி, ஐந்து கூத்தாடி வயல் கண்மதி சாரமதி பள்ளத்தி வயல் முருகன் சாந்தி.
ரிசல்ட் அங்க இருந்து நிறைய மாறு. அதெல்லாம் மணி வந்து பிடிக்க போறாப்ல இல்ல. யாருப்பா அது எப்படி ஓடுறது?
அந்த ரெண்டு வண்டியா வையா வையா கூத்தாடி வயல் மாப்பிள்ள வையா. முதலாவதாக அரசகுடி முத்துமதி காங்கேய, அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன். இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார், பேராவூரணி ருத்ரா அப்பாஸ், வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக. மூணு நாலு அஞ்சு கடுமையான போராட்டம். ஆதி பாரதியா கௌதமா? மூணு பேருக்குமே கடுமையான போட்டி. கௌதமா ஆதி பாரதியா? முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அரசகுடி முத்துமதி காங்கேயர், அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன். ஓட்டி வருகின்ற சாரதி மதி சுந்தர பாண்டி. இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார், வீரமணி ஆண்டு Sathaiya, K Pudupatti K Ambal, Keenikanda S S R Nandan. நான்காவதாக கூத்தாடி வயலாம் அலங்கால காலத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தஞ்சை மாவட்டம் அரசகுடி முத்துமதி காங்கேயர்.
அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன். இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமணி ஆண்டவர் துணை
முன்னாடி போய்
முன்னாடி போவா.
கரு வீரபெருமாள் கோனார் அல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா. ஏண்டா இந்த அநியாயம் பண்றீங்க? தண்ணி ஊத்தாதீங்கன்னா ஊத்தி ஊத்தி நீங்களே இப்படி ஆடாம்பரம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னடா அர்த்தம்? மாடை அடைக்காதீங்க, மாடை அடைக்காதீங்க, நினைச்சு ஓட்டிங்க, மாடை அடைச்சு ஓட்டாதீங்க. மாடை அடைக்கப்படாது, யாரா இருந்தாலும் மாடை அடைக்கப்படாது. அடைச்சு பிரச்சனை பண்ணாதீங்கன்னா பரிசு சங்கத்துக்கு போயிட நாங்க கொடுக்க மாட்டோம். சங்கத்துல தான் போய் போய் வாங்கிக்கணும்.
இதுவா போயா?
அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன். இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார், பேராவூரணி ருத்ரா அப்பாஸ். மூன்றாவதாக Karuvidaiseri Rithik Sathaiya, K Pudupatti K Ambal, Meenikanda S S R Nandakumar. நான்காவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் சதி. ஐந்தாவதாக தற்பொழுது கூத்தாடி வயல் சண்மதி சாருமதி, பள்ளத்தி வயல் முருகன் சாந்தி. கடுமையான போட்டி நிலவுகிறது. மதியா, மணிக்காளையா, ஆதி பாரதியா, சக்கமால்புரம் செல்வமா, மாவடுகுறிச்சி கௌதமா?
கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக போ, கொஞ்சம் வேகமாக போ. ஆ
பைக் வாங்கடா டேய் டேய், வாளியை வச்சுக்கிட்டு அங்கங்க தண்ணியை ஊத்திக்கிட்டு அட்டுழியம் பண்ணிக்கிட்டு ஏன்டா படுத்துறீங்க? காலையிலே தண்ணி ஊத்துறது மாட்டுக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அரசகுடி முத்துமதி காங்கேயர். இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார், Peravurani Rudra Abbas, Vallambagadu T R K Muthaiah நினைவாக.
கம்ப்ளைண்ட் வச்சுருவானா? கம்ப்ளைண்ட் வச்சு அதான் முன்னாடி புல்லட்டு புடிச்சா பிடிக்காதா?
மூன்றாவதாக Karuvidaiseri Rithik Sathaiya, K Pudupatti K Ambal. Bus ஒதுக்கு முன்னாடி போறாள் ஒதுக்கியா.
அதான் பழைய வண்டியை புது வண்டி மாதிரி அடிச்சிருக்காங்களா?
முதலாவதாக அரசகுடி
எங்க ஊர்ல தான் பெயிண்ட் அடிச்சது.
அறந்தாங்கி, இரண்டாவதாக எட்டியத்தளி வல்லம் கருவிடசேரி கே புதுப்பட்டி மீனிக்கந்தா.
என்ன ஓடினா மட்டும் கடை பண்ணுவீங்கன்னா என்ன? நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் நாற்பது போதுமா? இருபத்தஞ்சு கரெக்டாக இருக்கும். முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம்.
நான்காவதாக அல்லறை காளிதுணை, ஐந்தாவதாக கூத்தாடி வயல் முத்துமாரி துணை.
ஏன் பத்து நிமிஷமா?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவா
போன கூட தாங்கப்பா கவனக்கிட்ட.
தஞ்சை மாவட்டம் அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன் அவர்களுடைய மார்.
ஆனா
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார், வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவாக பேராவூரணி ருத்ரா அப்பாஸ்.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Karuvaiseri Rithik Sathaiya, K A Ambal, Meenikanda S S R Nandan. வேற ஒண்ணும் இல்ல, ரித்திக் சாத்தையா கருவடைசேரினாலே நம்ம தானடா வாங்கடா. முதலாவதாக அரசகுடி முத்துமதி காங்கையர் எல்லன்புரம் பாஸ்கரன். இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார்.
போ போ ரைட்டாக போ.
டேய் டேய் கொஞ்சம் ஓட்டியா, கொஞ்சம் ஓட்டியா தம்பி, ஓட்டியா கொஞ்சம் ஓட்டியா.
போ போ.
கருவடி மாப்பிள்ள கொஞ்சம் ஏறுங்க மாப்பிள்ள, வல்லமாடு பேராண்டி ஏறா. முதலாவதாக அரசு குல, இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார். வீடியோ அட்வான்ஸ் ஏறிக்குப்பா. Peravurani Rudra Abbas, Vallambagadu T R K Muthiah நினைவாக. வீடியோ ஏறிக்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்காரு அண்ணே கமிட்டி ஆடுனா நிப்பாட்டுங்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி பைக் வராது, நிப்பாட்டிருங்க. மணிமாமாவா நிப்பாட்டுங்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கை நிப்பாட்டுங்க. அவன் கையை காட்டுறத பாரு போயான்னு.
மூணாம் மலை எடுத்துகிட்டு போயிருமா? ஆ
அண்ணே உங்களை பார்த்து அடுத்து ஒரு பைக் வந்துச்சானா? அடுத்து உங்களை பார்த்து பைக் வருதா? ஏன் இந்த மாதிரி பண்றியா? முதலாவதாக அரசு வீரபெருமாள் கோனார்.
வீடியோ தூக்கியா, மேலே தூக்கியா, போதும் போதும், அவ்வளோதான்.
போ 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 போ.
நான்காவதாக அல்லறை காளிதுறை மாங்குடி முத்துமதி காங்கேயர், அறந்தாங்கி ஏழு பாஸ்கர். இரண்டாவதாக எட்டியத்தில் வீரபெருமாள் கோனார். பேராவூரணி ருத்ரா அப்பா, வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா நினைவார். மூன்றாவதாக Karuvaiseri S R K Rithik Sathaiya, K Pudupatti K Ambal, Meenikanda S S R Nandan. முதலாவதாக அரசகுடி, இரண்டாவதாக எட்டியத்திலே, மூன்றாவதாக புதுப்பட்டி மீனிக்கந்தா கருவடைசேரி,
போக மாட்டேன்ப்பா,
நான்காவதாக அல்லறையா கூத்தாடி வயலா. முதலாவது முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு அரசுகுடி முத்துமதி காங்கேயர், அறந்தாங்கி எல்லன்புரம் பாஸ்கரன். இரண்டாவதாக எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் துணை வீரபெருமாள் கோனார்,
அடுத்து நான் மாடு ஓட்ட
Peravurani Rudra Abbas, Vallambagadu T R K Muthiah நினைவாக Meenikanda S S R Nandan, K Pudupatti K Ambal.
மாடு ஓட்டி ஓட்டிட்டு
Gautama Koothadi Vayala அல்லறையா.
கரிசா மாட்டின் உரிமையாளர்கள் தாங்கள் பெயரினை பதியுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கரிசா மாட்டின் உரிமையாளர்கள் தாங்கள் பெயரினை பதியுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பெரிய மாடு வந்தோடனே கரிசா மாடு சீட்டு கொடுக்கணும்.
முதலாவதாக அரசகுடி. கார் போய் போ, கார் போய் போ, பைக் போயா போயா, பைக்கில் போயா, கார் போயா, போயா, கார் போயா, கார் போயா, பைக் போயா. முதலாவதாக அரசகுடி, இரண்டாவதாக எட்டியத்தளி.
போட்டு போ போ போ
மாடு அடைச்சா அறிவிக்க மாட்டேன், யாரா இருந்தாலும் வருத்தப்படக்கூடாது.
அண்ணே, கரிசா மாடு யாரும் பெரிய மாடு வந்தாலும் கரிசா மாடு சீட்டு குடிக்கிறானு.
இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வீரபெருமாள் கோனார் வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தவ நினைவாக பேராவூரணி ருத்ர அப்பா.
கரிசா மாடு யாரும் சீட்டு போய் வந்தா வேகமா விழா மாடிக்கு வந்து சீட்டு பதினு.
மூன்றாவதாக Karuvaiseri S R K Rithik Sathaiya
சீட்டு குளிக்க கரிசா மாடு கரிசா மாடு பெரிய சீட்டு ரெண்டு சீட்டுக்குமே சீட்டு பதிவு நடைபெறுகிறோம்.
Sriranga S S R Nandan. மாடு மாடுற போது சுந்தரபாண்டி வண்டியில் ஏறியா, சுந்தரபாண்டி மாடு மாடுற போது மாறாதீங்க.
கரிசா மாடு சீட்டு போயிருந்தா பெரிய மாடு வந்தாலும் கரிசா மாடு உரிமையாளர்கள் இங்க விழா மாடிக்கு வந்துருங்க, சீட்டு குளிக்கிறோம்.
முதலாவதாக அரசகுடி, இரண்டாவதாக எட்டியத்தளி.
போட்டோம் போட்டோம்.
டேய் டேய்
மூணாவது மடம் வந்து சேர்ந்துரும் போல.
தப்பு தப்பு சாரதி தப்புடா டேய். முதலாவதாக அரசகுடி, இரண்டாவதாக எட்டியத்தளி.
போ.
முதலாவதாக அரசகுடி. கார் போயா கார் போயா.
ஏ போயிரு போயிரு தினேஷ், போயிரு போயிரு போயிரு
முதலாவதாக கருவடைசேரி புதுப்பட்டி. பாத்துக்கோ பாத்துக்கோ.
போயிரு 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 போயிரு.